பார்த்தீங்கன்னா பாத்திரங்களுக்கு உடனே தெரிஞ்சுக்கணும். மேலே ஒரு ஏழு பேர் நிற்க வச்சு இந்த பார்த்தீங்கன்னா ஏணிப்படி மாதிரி இருக்கிறதுல ஒவ்வொன்றையும் கால் வச்சு இருக்காங்க. இந்த கீழே பார்த்தீங்கன்னா அந்த கயிறை வச்சு தான் இழுத்து டைரக்ஷன் மாத்துறாங்க. அப்படியே இங்க கீழே பார்த்தீங்கன்னா இங்கே சன்ன கட்டைக்கு மாற்றி திருப்பி வச்சுட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா?
இது வந்து மதுரை மதுரை முதல்ல இதுதான் தமிழ்நாட்டில் வந்து எல்லா ஊர் தலைவர்கள் வந்து அந்த போட்டு
எத்தனை வருஷமா கொண்டாடுறீங்க?
எம் பிரவீன் சீலையம்பட்டி சமூக பொறுப்பாளர், சாரி சமுதாய பொறுப்பாளர்.
நான் கேள்விப்பட்டது ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி திப்பு சுல்தான் வந்து பல்லக்கு வந்து செய்யப்பட்டது. இதை நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சுமார் சுமார் நானூறு நாள் தான் ஆச்சு. பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து இந்த தேர் வந்து சிறப்பாக வந்து தெய்வ திருவிழா மக்களுக்கு தேரோட்டியாக இருக்கும். இந்த தேர் வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் தேர் ஓடாமல் இருந்துச்சு. இந்த தேர் நடக்கிறதுல எங்கள் கோம்பையில் இருக்க அனைத்து மக்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். திருப்பூர் சார்பாக நல்லா நடக்கும்.
அனைத்து மக்களுக்குமே சந்தோஷம். இருபத்தி ரெண்டு வருஷமா ஓடாத தேர் இருபத்தி மூணாவது வருஷம் ஓடுதுன்னு கடவுள் இருக்காரு.
ஆமாம், அது வந்து தேர் வந்து இது பொருளாதார பற்றாக்குறையினால வந்து அவங்க தேர் இருபத்தி ரெண்டு வருஷம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இப்போ வந்து எல்லா பொதுமக்களும் சேர்ந்து தேர் நடத்த முடியும் முடிவு பண்ணி எல்லா சமுதாய தலைவர்களும் அவங்க சாதி கல்வி கிராமம் எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து இது வந்து கவர்மெண்ட் ஒத்துழைப்பு வச்சு அந்த தேர் நடத்தணும்னு முடிவு.
இந்த கட்டை அந்த ஏணிப்படி மாதிரி பெருசா இருந்துச்சு. இந்த கட்டை
இந்த கட்டை வந்து தேர் வந்து தேர் ஓட்டிட்டு இருக்கு. பெருசாக தேர் ஓட்டுறோம். இந்த இந்த கட்டை வந்து நாயக்கமார்கள் கொடுத்துருவோம். அவங்க தான் தேர் திருப்பக்கூடியவங்க. அப்போ வந்து இந்த கட்டையை ப இவ்வளோ கொடுத்து இருந்தால் கொடுத்து அது கரெக்டாக ஏறி ஏறி என்னமோ கரெக்டாக நேராக போயிட்டே இருக்கும். திருப்பணும்னு சொன்னால் கொஞ்சம் ஏற்றி கொடுப்பாங்க. அதே சமயம் நிப்பாட்டணும்னு சொன்னால் இந்த மாதிரி பெரிய கட்டையை சென்டரில் கொடுத்தா நிப்பாட்டுவாங்க தேரை. அந்த மாதிரி வந்து இந்த கட்டை தான் வந்து பிரேக்கு ஓடுறது எல்லாமே.
எப்படி செய்வீங்க?
இந்த கட்டை வந்து நாட்டுக்கருவலை நாட்டுக்கருவலை கட்டை தான் தேர் வந்து அவ்வளோ வெயிட்டான தேர் சீட்டு இருந்தாலும் சரி, அந்த தேர் ஓட்டுற போது சக்கரங்களை கட்டை ஒடியாமல் இருந்ததுன்னா நாட்டுக்கருவலை சிவகங்கை எதிர்பார்த்து வந்தோம், எதிர்பார்த்து வந்தோம். இந்த இந்த மரம் நாட்டுக்கருவலை அந்த கருவலை தான் அங்கே இருந்து அந்த கேட்டுட்டு ஃபினிஷிங் நம்ம சேர்க்கணுன்றது கடமை. பாரம்பரியமாக தேர்தல் மக்களுக்கு அந்த இதை சேர்க்கணும்.
அப்ப தேர் திருப்புறக்கா கட்டை வாங்குறதுக்கு சிவகங்கையில இருந்து கட்டை வாங்கிட்டு
ஆமாம், சிவகங்கை
அடுத்ததாக டி ஆர் பாண்டி சின்னமனூர் சங்க பொருளாளர்.
போட்டோ நாங்களே உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறோம்.
உட்காந்து.
எல்லாரும் கொஞ்சம் உட்காருங்க, அப்படியே எல்லாரும் உட்காருங்க. ஐயா, யாராவது பேர் விட்டுருந்தா தயவு செஞ்சு அந்த என்ட்ரி கொடுங்க.
சரியா கூப்பிட்டு எழவுக்கு போயிட்டேன். ஏன்னா எனக்கு எதுக்குண்ணே, நான் உன் கூட தானே இருக்கேன் அப்படின்ட்டாப்புல. எங்க
அடுத்ததாக மணக்கால்கோட்டை தலைவர் அடுத்ததாக கருப்பையா காலனி குலசேகரன். கருப்பையா தலைவர் கோணாம்பட்டி. கருப்பையா தலைவர் கோணாம்பட்டி அவர்கள் தற்போது பரிவட்டம் கட்டப்படும். பூசாரி கட்டி விடுங்க மாமா. ஐயா வந்திருக்காரு, யாருக்காவது ஏதாவது செல்லப்பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படும். மச்சான் கொண்டு கொடுங்க. ஐயா வந்து செல்லப்பாண்டி அவர்கள் தற்போது அமைச்சர் அவர்கள் நம்ம
DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். கோம்பையில் வந்து இருபத்தி ஒரு வருஷம் கழிச்சு தேரோட்டம் நடக்கிறதுனால தேவேந்திர குல சமுதாயத்தின் சார்பாக இன்றைய தினம் வந்து தேவேந்திர குல சமுதாயத்தில் சுற்று வட்டார அனைத்து கிராம தேவேந்திர குல சமுதாய பெரிய தனத்தார்களுக்கும் கோம்பை தேவேந்திர குல சமுதாயத்தின் சார்பாக வந்து மரியாதை செலுத்தி மரியாதை செலுத்தி நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆ அமைச்சர் பெருமாள் காவல் அவர்களுக்கு அமைச்சர் அவர்கள் தலைவர் நம்ம உறவுல கோம்பை உறவுல அப்படின்னு வந்திருக்கு. அப்படியே இந்த ஸ்பேஸ் கொஞ்சம் வந்து நல்லா போய் முன்னாடி ஏறி வந்துருங்க. ஐயா கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, தெரியுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே லாஸ்ட்ல இருக்கிற தெரியாத மாதிரி.
நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இருக்க இடம் பார்த்தீங்கன்னா கோம்பையில் இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு வருஷம் கழிச்சு இங்கே வந்து தேர் திருவிழா நடக்க போகுது. அந்த தேர் திருவிழாக்காக தேவேந்திர குல சமுதாயம் எல்லாருமே வந்து பரிவட்டம் கட்டி இங்கே குரூப் ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க.
DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இருக்க இடம் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் கோம்பையில் இங்கே இருக்கோம். நம்ம தேவேந்திர சமுதாய கூடத்தில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு வருஷம் கழிச்சு இங்கே தேர் திருவிழா நடக்க போகுது. தேர் திருவிழா நடக்க போகிறதுக்கு முன்னாடி இங்கே உள்ள அனைத்து தேவேந்திர சமுதாய மக்களும் இங்கே வந்து பரிவட்டம் கட்டுறாங்க. அந்த நிகழ்வு தான் பார்த்துட்டு இருக்கோம்.
கொஞ்சம் உள்ள வாங்க, இங்க போயிட்டு இருக்காங்க, வாங்க.
மாப்பிள இல்லையா?
இந்த ஆறு பேரும் கம்பம் ஆகியோட்டையும் லாக் பண்ணிடுறீங்க.
வீடியோ வருது. ஆமாம், நீங்கள் உள்ளே போங்க. ம், இந்த ஓகே.
உள்ள போயா, உள்ள போயா.
நாம வந்து இப்ப தேவேந்திர குல சமுதாயம் உள்ள இருக்கோம். ஏன்னா இருபத்தி மூணு வருஷம் கழிச்சு தேர் திருவிழா நடக்க போகுது. நீங்க வந்து இங்க நிறைய கட்டைகள் இருந்துச்சு, அப்புறம் அங்கேயும் ஒரு சில கடைகள் இருந்துச்சு. இது எதுக்குன்னு சொல்லி நம்ம தலைவர்
ஆ ஆ அப்ப
இந்த இந்த கட்டை வந்து தேர் தேரை ஓட்டக்கூடியது. இந்த கட்டை வந்து தேர் தேரோட்டியல் நம்ம சண்டை போடுறது, இது சண்டை போடுறது. அதே போல் அங்கே இருக்கிறது வந்து தேரோட தேர் திரும்பக்கூடிய கட்டை குடல் கட்டைன்றது. இந்த கட்டை வந்து தேரை ஓட்டக்கூடியது சண்டை கட்டை.
சன்னனா என்னது?
சண்டைண்டா ஒரு ச ஒரு சைடு அதுக்கு ஏழு பேர் ஏழு பேர் நின்று தேர் வந்து சக்கரை இறங்கிடுச்சுன்னு சொன்னால் அந்த பக்கம் வந்து தேர் திரும்பி திருப்பி சண்டை போடுறது. ஒரு சைடு வலது பக்கம் போனால் வலது பக்கம் போடணும், இடது பக்கம் போனால் இடது இடது பக்கம் போடணும்.
இடது பக்கம் போனா இடது பக்கம் போகணும். வாங்க அந்த கட்டையை பார்க்கலாம்.
கோயிலில் ஒரு கோரிக்கை வச்சேன், அந்த கோரிக்கையை பேசுவானான்னு கேட்குறாரு.
நம்ம என்ன பிரஜாதந்திர வாங்க.